இந்த ஸ்லோகத்தை குறிக்கக்கூடிய நாமங்கள். அடுத்த வார்த்தை என்னது? பிரபவஹ அப்படின்னு வார்த்தை கொடுக்கிறார். பிரபவஹ அப்படின்னா பிரகிருஷ்ட ரூபேன பவதி இது பிரபவஹ. பகவான் இந்த உலகத்துல வரார். வரும்போது எப்படி வரார்? தன்னுடைய பெருமைகளை கொஞ்சம் கூட குறைச்சிக்காம அப்படியே வராராம். பொதுவா நம்ம ஏதாவது புது இடத்துக்கு போறோம். புது இடத்துக்கு போனா நம்மள இப்படி அப்படிதான் கவனிச்சுப்பாங்க. நம்ம இந்த ஊர்ல ராஜாவா இருக்கலாம், ஆனா புது இடத்துக்கு போனா நம்மள என்ன பண்ணுவாங்க? சின்ன சேர் கொடுப்பாங்க, சின்ன ஒரு ஆஹ் எனக்கு பெட்டு கொடுப்பாங்க, தூங்குறதுக்கு கொடுப்பாங்க. ஏன்னா அவங்களுக்கு நம்மளை பத்தி தெரியாது. நாம என்ன பண்ணுவோம்? அங்க போகும்போது பெரிய வசதியெல்லாம் போக மாட்டோம். இங்க வீட்டுல இருக்க மாதிரி பெரிய பெரிய சோஃபாலாம் தூக்கிட்டு வாடா, இங்க இருக்கக்கூடிய பெட்லாம் தூக்கிட்டு வாடா, அங்க போட்டு படுத்து தூங்கலாம்னா போக மாட்டோம். போற இடத்துல என்ன பண்ணுவோம்? அப்படியே சிம்பிளா வாழ்ந்துட்டு போயிட்டு இருப்போம். ஆனா பகவான்லாம் அப்படிலாம் போக முடியாதான். அவர் எங்க போனாலும் ரொம்ப வசதியா தான் போவாராம். எங்க போனாலும் தன்னுடைய பெருமைகள் கொஞ்சம் கூட குன்றாம அப்படியே போறதுனால அவனுக்கு பேரு பிரபவஹ அப்படின்னு சொல்லி சொல்றார். அஹ்.